நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் கூட்டணி அமைப்பதற்கான பணிகளை முடுக்கிவிட்டுள்ளது பாஜக. அக்கட்சியின் வியூகம் குறித்து அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
பழையன கழித்து புதியன புகும் போகி அதுவுமாக கூட்டணியில் சுறுசுறுப்பு காட்ட தொடங்கி இருக்கிறது பாஜக. நாடாளுமன்ற தேர்தலுக்கான கட்சியின் தமிழக பொறுப்பாளராக பியூஷ் கோயல் நியமிக்கப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து பழைய நண்பர்களே வாருங்கள் என பொத்தாம் பொதுவாக மோடி அழைத்துக் கொண்டிருந்த நிலையில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இல்லாத மோடியை பிரதமராக ஏற்றுக்கொள்கிற என்று நிபந்தனைகளை வைத்து கூட்டணிக்கான வரையறையை வரைந்து காட்டியிருக்கிறார் தமிழிசை.
தமிழகத்திற்கு பொறுப்பாளராக மரியாதைக்குரிய பியூஷ் கோயல் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைய முன்தினம் இரவு அவரோடு தமிழகத்தின் மூத்த தலைவர்கள் அமர்ந்து தமிழகத்தில் என்னென்ன விதத்தில் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று முழு திட்டமிடலை நாங்கள் உணர்த்தி வந்திருக்கிறோம், திட்டமிட்டு வந்திருக்கிறோம். மரியாதைக்குரிய பியூஷ் கோயல் அவர்கள் தமிழக பாஜகவோடு முழுமையாக அவர் ஒத்துழைத்து அவர் எங்களுக்கு வழிகாட்டி எங்களையும் அவரோடு இணைந்து வெற்றி பாதைக்கு அழைத்து செல்கிறேன் என்று உறுதிப்பாட்டை சொல்லியிருக்கிறார்.
பியூஷ் கோயல் 18ஆம் தேதி தமிழகம் வருவார் என்றும் அப்போது அதிமுக, பாமக, தேமுதிக போன்ற கட்சித் தலைவர்களை சந்திப்பார் என்றும் செய்திகள் உலா வருகின்றன. இந்த தருணத்தில்தான் பாஜகவுடன் கூட்டணி சேர வாய்ப்பிருக்கிறதா என்கிற கேள்விக்கு எதுவும் நடக்கலாம் என்று பதிலளித்து பாஜகவிற்கான கதவை திறந்தே வைத்திருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம். கூடுதலாக மெகா கூட்டணியுடன் தான் அதிமுக போட்டியிடும் என்று பல கட்சி கூட்டணி என உறுதி செய்திருக்கிறார்.
அதிமுக பொறுத்தவரை தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் உரிய கூட்டணி, மெகா கூட்டணி, மக்கள் விரும்புகின்ற கூட்டணி உறுதியாக அமைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த இடத்தில் பாஜகவும் அதிமுகவும் இணைந்தால் மத்திய அரசை பிடிக்காதவர்கள், மாநில அரசை பிடிக்காதவர்கள் என்கிற இரு பிரிவினரது வாக்குகளும் ஒன்றாக சேர்ந்து திமுகவிற்கோ அல்லது அமமுகவிற்கோ சென்றுவிட வாய்ப்பிருக்கிறது என்கிற வாதம் வைக்கப்படுகிறது. இதையெல்லாம் கவனிக்காமல் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி கணக்குக்குள் இறங்காது என்பதால் தேர்தலுக்கு பின்பு கூட அக்கட்சிகள் கூட்டணி வைக்கலாம் என்று கூறப்படுகிறது. தேர்தலுக்கு முன்பாகவே பெரும் கூட்டணி என்றால் பாமகவும் தேமுதிகவுமே எந்த அணியும் சேராமல் எஞ்சி இருக்கின்றன. விஜயகாந்த் உடல்நலக்குறைவால் இருக்கும் நிலையில் பெரும் கூட்டணிக்கான தேவையோடுதான் தேமுதிக இருக்கிறது. தேர்தல் சமயத்தில் கோயம்பேடு அலுவலகம் நோக்கி தேசிய கட்சிகள் படையெடுக்கும் என காத்திருக்கிறது.
எப்படி 2001 எல்லா கட்சி எல்லாருமே கோயம்பேடு நோக்கி வந்தாங்களோ, 2019 அதே தான் இருக்க போகுது. யாரும் எதுக்கும் பயப்படாதீங்க.
கேப்டன் இல்லாம இன்னைக்கு ஆட்சி அமையாது. ஸோ யாரெல்லாம் எங்களுக்கு ஓட் பர்சன் கம்மி கேலி பண்றீங்களோ அதே வகைகள் கேப்டன் இல்லாம நாங்க இல்லைன்னு சொல்லாம இன்னும் 2-3 மாசத்துல அவங்க நீங்களே மீடியால வந்து பேசுவீங்க.
பாமகவை பொறுத்தவரை மத்திய அரசை நோக்கி அறிக்கைகளால் துளைத்தெடுக்கும் ராமதாஸ் சமீப காலமாக அமைதி காக்கிறார். முதல்வர் அறிவித்த பொங்கல் பரிசை கூட அவர் வரவேற்று இருக்கிறார். இந்த இடத்தில்தான் அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிக இணைந்தால் கூட அது எண்ணிக்கையால் அதிகமான கூட்டணியே அன்றி பலமான கூட்டணி அல்ல என்கிற திருமாவளவனின் வாதத்தை கவனிக்க வேண்டியிருக்கிறது.